வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா, புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோ லிங்க்கை. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்னோட மதிப்பு தெரியாமல் என்னை அவமானப்படுத்துகிறாங்க என்ற கவலை நம்மில் எல்லோருக்கும் இருக்கும். நான் சொல்ல போகும் விடயம் நிச்சயம் உங்கள் கவலை போக்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்கின்றேன். ஒரு விலை கூடிய கார் ஒன்று இருக்குங்க. அந்த கார் ஓனர் பக்கத்திலேயே நின்று இருக்கும்போது ஒரு தெருநாய் வந்து அந்த காரோட டயரில் யூரின் பாஸ் பண்ணிட்டு வேகமாக ஓடுதுங்க. கார் ஓனர் அதை பார்த்துட்டு சிரிக்கும்போது பக்கத்தில் நின்று ஒரு நபர் கேட்டார், என்னங்க காரில் யூரின் அடிச்சிட்டு போகுது, விலை கூடின கார் வேற. என்னுடைய கார் வந்து இவ்வளவு காஸ்ட்லி, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி இருக்கேன் என்று சொன்ன அதுக்கு புரியவா போகுது? அது அறிவு அவ்வளவுதான். அதுக்கு போய் அது மேலே நான் கோபப்பட்டு என்னோட நிம்மதியை இழக்க தயாராக இல்லை, அதை விடுங்க அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி தாங்க உங்களோட மதிப்பு தெரியாமல் உங்களோட உறவு வட்டாரத்திலேயே நண்பர் வட்டாரத்திலேயே ஒரு செயல் நடக்கிறது என்றால் அவங்களுக்கு அறிவு அவ்வளவுதான் என்று நினச்சிக்கோங்க. ரொம்பவே மல்லு கட்டி நான் யார் தெரியுமா, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் புரியுமா என்று ப்ரோ பண்ணுறது விட்டு விட்டு அதற்கு பதிலாக சிம்பிளாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு கடந்து போயிடுங்க. இதுங்களை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களின் வார்த்தைகளின் மதிப்பு தெரியாத ஒருவருக்கு உங்களின் மௌனமே சிறந்த பதிலாகும். விட்டு கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உன் தன்மானம். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள்.
வார்த்தைகள் மதிப்பு தெரிந்தவர்களோடு விரும்பினால் வாதம் செய். வார்த்தைகளால் வாதம் செய்பவரோடு மௌனமாய் விட்டுப்போ. மதிப்பில்லை என்றே நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகிக்கொள். உன் மௌனம் அங்கு உனக்கான மதிப்பு உயர்த்தும் காலப்போக்கில். மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால் மிதியாய் இருப்பதே மேல். உணர்வுகள் மதிக்கப்படாத இடத்தில் ஒதுங்கி நிற்பதே சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்ள கிடைக்கும் கடைசி சந்தர்ப்பம். யார் நம்மை எந்த இடத்தில் வைக்கிறார்களோ அவர்களை அந்த இடத்திலேயே வைத்து கொள்வதே நமக்கு மதிப்பு மரியாதையாகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாத நண்பர்களே. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.